அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் தொண்ணூற்றி ஆறாவது பதிகம். இந்த பதிகத்தில் என்னவென்று சொல்லுகிறார் என்று கேட்டால், அற்புதமான பதிகம். ஏழு பிறவியிலும் நீங்கள், அதாவது எழுகின்ற பிறவிதோறும் தலைமை பண்பையும் தலைமை தன்பையும் பெருமையும் புகழும் அடைவீர்கள். நீங்கள் போகின்ற இடத்திலெல்லாம் ஒரு தலைமை தன்மை பெற வேண்டும் அல்லது பெருமை பெற வேண்டும், புகழை பெற வேண்டும் என்று சொன்னால் எடுக்கின்ற பிறவிதோறும் துன்பங்கள் இல்லாமல் இன்பங்களையே பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிகத்தை நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் நீங்கள் எங்கு போனாலும் உங்களுக்கு சிறுமை இல்லை, பெருமை பெருமைதான் என்று இந்த பதிகத்தில் அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். எனவே வாருங்கள், பதிகத்தை பார்ப்போம். கோமல வள்ளியை அள்ளி தாமரை கோயில் வெகும், கோமலவள்ளியை அள்ளி தாமரை கோயில் வெகும், யாமல வள்ளியை ஏதுமிலா எழுதறியா சாமல மேனி சகலா கலா மயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுவார்க்கும் ஆதிபரே ஆதிபரேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்கிறார். கோமல வள்ளி இளமையும் மென்மையும் கொண்ட கொடி போன்றவள் அப்படின்னு சொல்கிறார். இளமையும் மென்மையும் அழகிய மேனியை உடையவள் கோமலவள்ளி. அல்லி தாமரை கோயில் வெகும், அல் அழகிய அல்லி தாமரை மலர்களால் ஆன திருக்கோயிலில் வாழும் இறைவி யாமலவள்ளி. இறைவனுடன் கலந்திருப்பதனால் அது இரட்டையாக நிற்கும் தேவி யாமலவள்ளி அப்படின்னு சொல்றார். ஏதுமில்லாத ஏதுமிலாலை குற்றம் குறை எதுவும் இல்லாத ஒன்றுடையவள். குற்றம் கொன்று எதுவுமே இல்லாத ஒன்று. இன்னும் சொன்னால் அறிவியலில் சொன்னால் எதுவுமே இல்லாதவள். நம்ம எளிமையாக சொல்லணும்னா காற்றாகி அப்படின்னு சொல்லுவாங்க. காற்றாகி கனலா எல்லாரும் பாடல தான் சொல்லணும். அப்போ காற்று மட்டும்தான் நமக்கு தெரியும், இது அதுன்னு சேர்த்துக்க மாட்டாங்க சக்தியுடையவர்கள். அது மாதிரி ஏதும் இலாலை எழுதறியா வரைவதற்கு எளிதில்லாத சாமலை மேனி சகலகலா மயில் தன்மை அழகான கரு நிற திருமேனி கொண்ட எல்லா கலைகளும் வல்ல மயில் போன்றவள். மயில் மட்டுமே தான் எல்லா வண்ணங்களையும் தன் உள்ளே அடக்கி வைத்திருக்கும். எல்லாம் வல்ல சக்தியை தனக்குள்ளே வைத்திருப்பவள் அன்னை அபிராமி ஆதி பரம்பொருளாக இருக்கின்ற ஆதிசக்தி ரூபிணி. அதனால தான் சொல்கிறார், அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை ஒரே ஒரு ஒரு எழுத்திலோ ஒரு சொல்லிலையோ ஒரு பொருளிலையோ ஒரு படத்திலையோ வரைந்து காட்டிவிட முடியாது. இதால் என்னால் இயன்ற அளவுக்கு நான் எவ்வாறு உணர்ந்தேனோ அதை தங்களுக்கு புரியும் அளவுக்கு அன்னையினுடைய திருசக்தியை எடுத்துரைக்கிறேன் என்பதை ஒரு முன்பே ஒரு பாடலில் கூறியிருந்தார். ஆனால் இந்த இடத்துல மயில் போன்றவள் அப்படின்னு சொல்கிறார். தம்மால் ஆம அளவு தொழுவார், தம்மால் முடிந்த அளவுக்கு தொழுபவர்களுக்கு, தினமும் தொழுபவர்கள், முடியாத பேர் ஒன்றும் சில பேர் இருப்பாங்க, அன்னையை தொழ முடியாது. இப்போ மனதார நினைத்து அவர்கள் உணவு உண்டு என்ற பொழுது அன்னையை நினைத்தால் கூட, அது கஞ்சோ கூழோ குடிக்கிற சொல்லக்கூட அன்னையை நினைக்கின்றது. என்னால் எதுவும் பூஜை செய்ய முடியல அப்படின்னா அப்போ உண்ணுகின்றவர்கள் சாப்பிடுகின்ற பொழுது அன்னையை நினைத்து சாப்பிட்டால் அந்த உணவு கூட அன்னைக்கு போயிடும். மனதால நினைத்து எதுவுமே செய்ய முடியாத பட்சத்தில் இப்படி தம்மால் ஆமளவு தொ அப்படி எண்ணி தொழுபவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், சென்ற இடத்திலெல்லாம் அவர்கள் பெரும் பெருமையும் புகழும் கிடைக்கும். எந்த நேரமும் தொழுது கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறத விட முடிந்த அளவுக்கு முடியாத என்று இருக்கின்ற மனிதர்கள் அவர்களிடம் இருந்த நிறையை வைத்து கொண்டு அன்னையை தொழுபவர்கள், இப்படி தொழுதா அவர்களுக்கு சிறுமை இல்லை, பெருமையே கிடைக்கும் என்று சொன்னார். அன்னையினுடைய அன்னை இறைவனினுடைய திருமேனி ஒரு பகுதியாக அவர் இருக்கிறார் என்பதை அதை இரண்டர கலந்திருக்கிறார். அதனால தான் யாமலை அப்படின்னு சொல்கிறார். யாமலை என்பதற்கு கருமை நிறம் என்று ஒரு பொருளும் உண்டு. ஆனால் வரையும் வடிவும் எளிதில் இயல முடியாத திருமேனி, இந்த எழுத்தாலும் சொல்லாலும் பொருளாலும் ஓவியத்தாலும் வரைக்க முடியாத, வரைவுக்குள் உட்படுத்த முடியாத ஒரு பொருள் தன்மை உடையவள் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தாமரையில் கொழுவு இருப்பவள் அப்படின்னு சொல்கிறார். உயிர்த்தன்மையோடு இருப்பவள். தாமரை என்பது அந்த உயிர்த்தன்மையினுடைய அடையாளம். சரஸ்ராநாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சரஸ்ராநாமத்துக்கும் தாமரைக்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. அதே மாதிரி குற்றம் குறை என்று எல்லாத்துக்கும் காலத்திற்கே அப்பாற்பட்ட நின்னை காளி, அதனால தான் காளி என்று பண்ணுவாங்க. காலனை நம்ம கால சுயற்சி, மனிதர்களுக்கெல்லாம் கால சுயற்சி ஒன்று உண்டு. ஒரு காலம் வந்தால் இறந்து விடுவோம். ஆனால் தெய்வங்களுக்கு கால சுயற்சி என்பது கிடையாது. இந்த காலத்தை அவர்கள்தான் சுயற்றுவார்கள். அந்த காலத்திற்கு அப்பால் பட்டு நிற்கக்கூடியவள், குற்றம் குறைகளுக்கு அப்பால் பட்டு நிற்கக்கூடியவள். அப்படிப்பட்டவளை நாம் மனதார நம்மால் முடிந்த அளவுக்கு தொழுது வந்தால், தொழுந்து தொடர்ந்து தொழுந்து வருகின்ற பொழுது நமக்கு எங்கு கிடைத்தாலும் பெருமை புகழும் கிடைக்கும் என்று சொல்லுகிறார் பட்டர். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.